ராஜஸ்தான் மாநிலம் பில்வாரா ஜெய்ப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி திடீரென தீப்பிடித்து எரிந்து வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
अरे मादर चोद माँ की बिलाड़ू बाहर नहीं रे बाहर दुकान बाहर नहीं गुब्बारो गिर जाओ तो अतरी जोर को
இதுகுறித்த மேலும் தகவலை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். ராஜஸ்தான் மாநிலம் பில்வாரா ஜெய்ப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் நாற்பத்தி எட்டாவது அந்த தேசிய நெடுஞ்சாலையில் சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரியில் திடீரென தீப்பிடித்தது. கொஞ்ச நேரத்திலேயே தீ மளமளவென வாகனம் முழுவதும் பரவியதோடு பலத்த சத்தத்துடன் வெடித்து சிதறியது. ஒரு முறை அல்ல, கிட்டத்தட்ட ஆறு முறை அடுத்தடுத்து பலத்த சத்தத்துடன் வெடிப்பு சத்தம் கேட்டது. இதனால் ஏற்பட்ட தீ பிழம்புகள் கிட்டத்தட்ட நூறு அடி உயரம் வரை வானில் உயர்ந்ததாக கூறப்படுகின்றது. விசாரணைக்கு பிறகுதான் அந்த தீ அணைக்கப்பட்ட பிறகு பார்த்தபோது அதில் எரிந்த நிலையில் காலி சிலிண்டர்கள் இருந்தது தெரிய வந்தது. அதாவது அந்த கண்டெய்னர் லாரியில் சில ஆக்சிஜன் சிலிண்டர்கள் இருந்ததாகவும் ரசாயனங்கள் இருந்ததாகவும் அவை வெடித்ததாலேயே இந்த வெடிப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டெய்னர் லாரியில் லேசாக இந்த புகை பற்றி உடனேயே அதில் இருந்த ஓட்டுநர் சமயோசிதமாக கீழே குதித்து தப்பியதால் அவர் உயிர் தப்பியிருக்கிறார். இந்த விபத்தை தொடர்ந்து சாலையின் இருபுறமும் காவல்துறையினர் போக்குவரத்தை தடை செய்தனர். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்திற்கு இந்த லாரி, இந்த கண்டெய்னர் லாரி தீப்பற்றி எரிந்ததாக கூறப்படுகின்றது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகுதான் தீயணைப்பு துறையினர் போராடி இந்த தீயை அணைத்திருக்கின்றனர். இந்த விபத்து காரணமாக அந்த சாலையிலே பல மணி நேரத்திற்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல், போக்குவரத்து பாதிப்பு என்பது ஏற்பட்டது. இந்த சத்தம் மற்றும் வெடிப்பின் காரணமாக அப்பகுதியிலே ஒரு ஒரு பரபரப்பு, கிளர்ச்சி, கொந்தளிப்பு, அச்சமும் ஏற்பட்டது.
अरे मादर चोद माँ की बिलाड़ू बाहर नहीं रे बाहर
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.